6 முதல் 12 வரை அருமையாக பயின்று கொண்டிருக்கின்ற மாணவ செல்வங்களே, ஆசிரிய பெருமக்களே, ஆசிரியர் அருட்சகோதரிகளே, அலுவலக அன்பர்களே, வெரி குட் மார்னிங் எல்லாருக்கும். இன்று மிக முக்கியமான நாள். இத்தனை நாட்களாக நமது துப்பி தாத்தா இறை ஊழியர் லூயிஸ் சவேரியன் துப்பி அடிகளாருக்கு அவருடைய பணியை சிறப்பிக்கும் விதமாக அவருக்கு புனிதர் பட்டம் கிடைக்க பல்வேறு முறைகளில் பல்வேறு வழிகளில் நமது ஆசிரியர் பெருமக்களும் ஆசிரியர் அருட்சகோதரிகளும் உங்களுக்கு அவருடைய வாழ்க்கையை பற்றி எடுத்து காண்பித்தார்கள். இன்று முத்தாய்ப்பான நாள், முக்கியமான நாள். அவருடைய நாம விழாவை இன்று கொண்டாடுகின்றோம். நமது துப்பி தகப்பனார் இறை ஊழியர் லூயிஸ் சவேரியன் துப்பி அடிகளார் அவருடைய நாம விழாவை இன்று கொண்டாடுகின்றோம். ஆனால் இன்று அவருடைய நாம விழாவை சிறப்பிக்கின்ற என்று அவரை பற்றி நம்மோடு பகிர்ந்து கொள்ள இருப்பவர் சிஸ்டர் ரேவதி அவர்கள். அவர்களை நம் அனைவர் பேராலும் அன்போடு வரவேற்கின்றோம். Thank you. கரவொலி எழுப்பி அவர்களை வரவேற்கின்றீர்கள். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கின்றது. நன்றி. இன்று மாணவ செல்வங்களே, இன்று மட்டுமல்ல ஒவ்வொரு நாளுமே முக்கியமாக இன்று நீங்கள் விரும்பி கேட்கின்ற உங்களுடைய தேவைகளை அவரிடம் கேட்டால் சிறப்பாக என்று அவருடைய நாம விழா என்பதால் அவருடைய உங்களுடைய தேவைகளை, உங்களுடைய குடும்பத்தின் தேவைகளையோ, உங்களுடைய படிப்பு சம்பந்தமான தேவைகளையோ, உங்களுடைய ஒழுக்கம் சம்பந்தமான தேவைகளையோ நீங்கள் அவரிடம் கேட்டால் கண்டிப்பாக என்று அவர் உங்களுக்கு பெற்றுக் கொடுப்பார் இறைவனிடமிருந்து. அதனால சமுதாயம் வளர்ந்திட, சமுதாயம் உயர்ந்திட, பெண்கள் கல்வி கற்று ஒளி வீசிட, இந்த கல்வியானது 7 தலைமுறை மட்டுமல்ல 70 தலைமுறை வரைக்கும் செல்ல வேண்டும் என்ற தொலைநோக்கு பார்வையோடு 1840 அந்த நாட்களிலேயே, அந்த வருடங்களிலேயே அந்த வருடங்களிலேயே தொலைநோக்கு பார்வையோடு கல்வியின் முக்கியத்துவத்தை, சமுதாயத்தின் உயர்வை, பெண்களின் மாண்பை உணர்ந்து நமக்காக வாழ்ந்தவர், இந்த சமுதாயத்திற்காக வாழ்ந்தவர், பணி செய்தவர் நமது இறை ஊழியர் லூயிஸ் சவேரியன் துப்பி அடிகளார். அவர் நன்றாக வாழ்ந்ததால் தான், இறைவனை நன்றாக மகிமைப்படுத்தியதால் தான் இன்றும் நாம் அவரை நினைத்துக் கொண்டு அவரிடம் நாம் ஜெபிக்கின்றோம். நமக்காக ஜெபிக்கும்படி அவரிடம் நமது தேவையை நிறைவேற்றும்படி அவரிடம் வேண்டுகின்றோம். அதோடு அவருடைய புனிதர் பட்டத்திற்காக இன்று குறிப்பாக ஜெபிப்போம். நீங்கள் டெய்லி ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய சாட்சியம் மிக முக்கியம். நீங்கள் அவரிடம் வேண்டும்பொழுது என்ன கிடைக்கிறது என்பதை எங்களுக்கு எழுதி கொடுத்தீர்கள் என்றால் அது மிகவும் உதவியாக இருக்கும். ஜெபிச்சுட்டு வேண்டிய வரங்களை பெற்றுக்கொண்டு செல்வதோடு மட்டுமல்லாமல் நான் இதை ஜெபித்தேன், எனக்கு இது கிடைத்தது அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுதி கொடுத்தால் மிகவும் அருமையாக இருக்கும். அந்த புக்கா போட்டுருவான். நம்மளுடைய மாணவ செல்வங்கள் எல்லாரும் நான் வேண்டி இதெல்லாம் பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி நமது பள்ளியிலேயே ஒரு புக்கு போட்டுருவோம். 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள அனைத்து மாணவ செல்வங்களுக்குமே இந்த செய்தி 10th 11th 12th மட்டும் இல்லை, அங்க இடம் இல்லாதனால இந்த அவங்களை மட்டும் இங்க கூப்பிட்டுருக்கோம். இனிமே வழக்கம் போல அசம்பிளி அங்க இருக்கும். ஓகே, இப்பொழுது அசம்பிளி வழக்கம் போல இருக்கும். அனைவரும் எழுந்து நிற்போம். அசம்பிளி நிகழ்வு முடிந்த பிறகு அமர்வோம். சிஸ்டர் ரேவதி அவர்கள் நமது தந்தையை பற்றி நம்மோடு பகிர்ந்து கொள்வார்கள்.
அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கடந்த நாட்களில் எங்கள் நிறுவனர் தந்தையின் குழந்தை பருவம், குடும்ப பின்னணி, அவர் இந்தியா வந்தது, சபையை தோற்றுவித்தது, பள்ளிகளை நிறுவியது, அவர் ஆற்றிய பணிகள், அதன் வழியாக எமது சபை ஆட்சி கொண்டிருக்கும் பணிகள் ஆகியவற்றை பற்றி மிக தெளிவாக நீங்கள் கேட்டீர்கள், பார்த்தீர்கள், சிந்தித்தீர்கள். இன்றைய நாள் நான் உங்களை சிந்திக்க அழைப்பது, இது எல்லாமே எதற்காக, அவர் ஏன் இந்தியா வந்தார், பள்ளிகளை நிறுவினார் என்றால், பெண்கள் கல்வி கற்க வேண்டும். ஏன் கல்வி கற்க வேண்டும், எதற்காக கல்வி கற்க வேண்டும் என்றால், பெண்கள் அனைவரும் சுய ஆளுமை பெற்றவர்களாக மாற வேண்டும், வளர வேண்டும் என்பதற்காக. முழு ஆளுமை வளர்ச்சி என்பது வெளிப்படை தோற்றமான நடை, உடை, பாவனை, அறிவு, திறமை ஆகியவற்றை மட்டும் சார்ந்தது அல்ல. மாறாக உடல் வளர்ச்சி, மன வளர்ச்சி, சிந்தனை வளர்ச்சி, ஆன்மீக வளர்ச்சி, அறிவு நெறி வளர்ச்சி ஆகியவை சார்ந்தது. இவற்றை பற்றி மிக சுருக்கமாகவும் தெளிவாகவும் உங்களிடையே பகிர வருகிறார்கள் 12ஆம் வகுப்பு மாணவிகள்.
உடல் வளர்ச்சி. உடல் வளர்ச்சி என்பது நல்ல உடல் ஆரோக்கியத்திற்கான உடற்பயிற்சி, உணவு, அது சார்ந்த பழக்க வழக்கங்களை கடைபிடிப்பதாகும். மன வளர்ச்சி. மன வளர்ச்சி என்பது பகுத்தறிவுடன் சிந்திக்கும் திறன், பிரச்சனைகளை தீர்க்கும் திறன், முடிவெடுக்கும் திறன் மற்றும் கற்பனை திறன் சார்ந்தது.
உணர்வு வளர்ச்சி. உணர்வு வளர்ச்சி என்பது உணர்வுகளை சரியாக புரிந்து கொண்டு அவற்றை வெளிப்படுத்துவதற்கும் கட்டுப்படுத்துவதற்கும் கற்றுக்கொள்வதும் அவற்றை முறையாக கையாள்வதும் ஆகும்.
சமூக வளர்ச்சி. சமூக வளர்ச்சி என்பது மற்றவர்களுடன் நல்லுறவை பேணுதல், குழுவாக இணைந்து செயல்படுதல், பிறருக்கு உதவுதல், சமூகத்தில் பொறுப்புடன் நடந்து கொள்வது ஆகும். ஆன்மீக வளர்ச்சி. ஆன்மீக வளர்ச்சி என்பது வாழ்க்கையின் நோக்கம், மனித உறவுகள், மதிப்பீடுகள் மற்றும் அறநெறி சார்ந்த கொள்கைகளை புரிந்து கொள்வது ஆகும்.
அறநெறி வளர்ச்சி. அறநெறி வளர்ச்சி என்பது எது சரி எது தவறு என்பவற்றை வேறுபடுத்தி அறியும் திறன், நேர்மை, நீதி மற்றும் பொறுப்புணர்வுகளை செயல்படுவதாகும்.
இந்த முழு ஆளுமை வளர்ச்சிகளை ஒரு நாளிலோ, ஒரு வாரத்திலோ, ஒரு வருடத்திலோ அல்லது உங்களது பள்ளி நாட்களிலோ பெற்றுவிட முடியாது. இது ஒரு தொடர் பயணம். நமது வாழ்நாள் இறுதி நாள் வரை நாம் பயிற்சி பெற வேண்டிய ஒன்று. இதற்கு அடிப்படையாக அமைவது கல்வி என்பதை நன்கு உணர்ந்திருந்தார் எம் நிறுவனர் தந்தை அவர்கள். ஒரு ஆண் கல்வி பெறுவதும் அவன் முழு ஆளுமை வளர்ச்சியில் வளர்வதும் அது அவனது தனிப்பட்ட வாழ்வு சம்பந்தப்பட்டது. ஆனால் ஒரு பெண் முழு ஆளுமை வளர்ச்சி பெற்றால் அக்குடும்பத்தையே முழு ஆளுமையில் வளர்க்க முடியும். ஒரு பெண், ஒரு குடும்பம், ஒரு சிறு சமூகம், ஒரு வட்டாரம், ஒரு மாநிலம், ஒரு நாடு என ஒரு உலகத்தையே முழு ஆளுமை வளர்ச்சி பெற்ற சக்தியாக மாற்றும் ஒரு கருவி பெண். அவளுக்கு கல்வியை கொடுத்தால் ஒரு நாட்டையே ஒரு உலகத்தையே மாற்றிவிடும் என்று முழுமையாக நம்பினார் என் நிறுவனர் தந்தை. அந்த நம்பிக்கையை 181 ஆண்டுகளாக எமது கல்வி நிறுவனங்களின் வழியாக நாங்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதில் ஒரு அங்கமே நீங்கள் அனைவரும். எமது பள்ளியில் ஏறக்குறைய 3000 மாணவிகள் நீங்கள் பயிலுகிறீர்கள். 3000 மாணவிகளும் முழு ஆளுமை பெற்றவர்களாக வளரும் போது 3000 குடும்பங்கள் அது மிக பெரும் மாபெரும் சக்தியாக மாறும். அப்படி மாறும் பட்சத்தில் அதை காணும் எங்கள் நிறுவனர் தந்தையும் உங்களிலே மகிழ்வார், நிறைவுறுவார். அது நனவாக உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் அனைவரும் முழு ஆளுமை பெற்றவர்களாக வாழ வாழ்த்துக்கள். நன்றி.
இத்தனை நாள் நடந்த அனைத்தையும் இன்று எல்லா கருத்துக்களையும் ஒன்று கூட்டி ஒன்று சேர்த்து முழு ஆளுமை வளர்ச்சி என்ற வார்த்தையில் உள்ளடக்கி நமக்கு மிக அருமையான ஒரு உரையை நமக்கு வழங்கியவர்கள் சிஸ்டர் ரேவதி அவர்களுக்கு இந்த நேரத்தில் மிக்க நன்றி கூறி நெஞ்ச நிறை வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.